ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை என்பது ராசி மேலேயே விழுவதனால, மந்தகாரகன் சனி பகவான் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேசினஸ் வரும், எதிர்மறையான எண்ணங்கள் வரும். ஜென்ரலாக ரிஷபராசி என்பர்கள் சந்திரன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினால மைண்ட் வேகமாக டக்கு டக்கு டக்குன்னு செயல்பட்டு இருக்கும். இப்போ வந்து அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டாக ஸ்லோவாக போகும். ரொம்பவும் ஸ்லோவாகவும் போகக்கூடாது, ரொம்பவும் ஃபாஸ்ட்டாகவும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ரொம்ப ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு காரணம் இது ரிஷபராசி என்பர்களுக்கு. இப்போ சனி பகவானுடைய ஏழாம் பார்வை என்பது உங்களுடைய பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தில் விழுவதனால குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைன்னு ஏற்கனவே சொன்னோம். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் நீங்கள் எது டாப் ப்ரையாரிட்டின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களை தடைகளையும் தாமதங்களையும் சனி பகவான் ஏற்படுத்துகிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டு. மூணாவது, சனி பகவானுடைய 10ஆம் பார்வை என்பது உங்களுடைய எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம் தனுசு ராசியில் விடுறதுனால நீங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னு நம்ம சொன்னோம். நீங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஃபுட் பாய்சனிங், இல்லை வேறு சில உடல் உபாதைகள் வரலாம், அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். கூடிய மட்டும் அவுட் சைட் ஃபுட்டை தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு காலகட்ட கலாச்சாரத்தில் வீட்டில் சமைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. எல்லா பொருளும் இருக்குது. வீட்டில் வேணுங்கிறத சமைச்சு அப்படியே குடும்பத்தோடு ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப விரலை வெட்டு என்ற அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாருமே ஹோட்டல் கலாச்சாரம், அந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல் இப்படி சாப்பிடு. இது வந்து எப்படின்னா கையில் காசு இருக்கோ இல்லையோ செலவழிச்சுட்டு பின்னாடி அதை சம்பாதிக்கிறதுங்கிற மாதிரியான கலாச்சாரத்தில் நம்ம போயாச்சு. தயவு கூர்ந்து இது மூலியமா நான் வேண்டி கேட்டுக்கிறது, கூடிய மட்டும் தேவையில்லாத வகையில் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அது ஒரு ஸ்டேட்டஸ் கியோ கிடையாது, அது என்ஜாய்மெண்ட்டும் கிடையாது. வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு அழகாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல மகிழ்ச்சியாக பேசிக்கிறது தான் உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள். தெய்வ விஷயங்களை பற்றி பேசும்போது சில அன்பர்கள், ரொம்ப நிறைய பேர் இல்லை, 95 பேர் நல்லா தான் இருக்காங்க. நீங்கள் சொன்னீங்களே நடக்கலையே அப்படின்னா, தெய்வ விஷயங்கள் பிரார்த்தனைகள் எல்லாமே நம்பிக்கைக்குரியது, அதை குவான்டிஃபை பண்ண முடியாது. ஒரு 5% பேருக்கு நடக்காது. அதுக்கு காரணம் அவர்களுடைய கர்மாவும் கூட காரணம். ஒரு 95% பேருக்கு நடக்கும். நாம நல்ல எண்ணத்தோட பக்தியோடையும் கடவுள்கிட்ட போய் உண்மையான டெடிகேஷனோடையும் இருக்கும்போது சத்தியமாக நடக்கும். நாம நம்ம மனசுல வேற ஏதோ அழுக்க வச்சுக்கிட்டு நம்ம போனோம்னா நமக்கு அது நடக்காம போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இவ்வளவுதான் வித்தியாசம். எல்லாருக்கும் ஒரே சாமி தான், எல்லாருக்கும் ஒரே ஆசை தான், ஒரே எண்ணம் தான். ஜெயிக்கிறது ஒரு சில பேர், அதுக்கு காரணம் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எண்ணங்கள், இது ரெண்டு தான்.
இது எல்லாத்துக்கும் மேலே கடவுள் உங்களுக்கு அமைச்ச விதி, அந்த விதியவே மாற்றக்கூடியது உங்களுடைய எண்ணங்களும் முயற்சிகளும். வியாபாரம் செய்யக்கூடிய அனைத்து ரிஷபராசி என்பவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் லாபங்களில் வந்து ப்ராஃபிட் வந்து மிகப்பெரிய அளவில் பல மடங்கு அதிகரிக்கும். நான் சொன்ன வியாபாரங்கள்லாம் ஹோட்டல், ரியல் எஸ்டேட்டு, அரசியல், அப்புறம் வந்து காவல்துறையாக இருக்கட்டும், வேலையை செய்யக்கூடியவர்களாகட்டும், இல்லை மக்கள் சேவையில் இருக்கக்கூடியவர்கள் பல பேர் வந்து உங்களுடைய பொருளாதார வரவு என்பது மிகப்பெரிய அளவில் ப்ராஃபிட் வந்து அதிகரிக்கலாம். இது வந்து நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி வந்து பெற்ற பசங்களால் சில பிரச்சனைகள் வரும். கண்டிப்பாக குழந்தைகள்னால சில பிரச்சனைகள் வரும். அதை நம்ம சமாளிக்க தான் வேணும். உடல் ஆரோக்கியத்தில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் குழந்தைகளுக்கு. உடனே ஜாகிரதையாக அதை ஹேண்டில் பண்ணணும். உங்களுடைய சுய ஜாதகம், இதை யார் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ ரிஷபராசி யாராக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை கான்டாக்ட் பண்ணி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான எதிர்கால பலன்களை துல்லியமாக கணித்து தர கூற முடியும். நாம் இப்போ பேசக்கூடியதெல்லாம் பொது பலன்களே. உங்களோட சுய ஜாதகம் தனிப்பட்ட உங்களோட ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் துல்லியமாக நாங்களால் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியும். அதே மாதிரி பல வருஷமாக மேரேஜுக்காக வெயிட் பண்ண இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறமா மேரேஜ் நடக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் மிக மிக அதிகம். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் கல்யாணம் ஆச்சு, நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம், திடீர்னு பிரச்சனை, மிகப்பெரிய அளவில் அந்த பிரச்சனை சின்னதில் ஆரம்பித்து பெருசாக வளர்ந்து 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 குட்டி போட்டு இப்போது விவாகரத்து அளவுக்கு நிற்குது. இது சொல்லும் போது மனசில் ரொம்ப பாரத்தோடு சொல்கிறேன். இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் ஒரு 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 ஆளை வந்து சிதைச்சிரும் அப்படியே. அந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னென்னா, இப்போ நீங்கள் பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிங்கன்னா சுமூகமாக முடியும். உங்கள் சுய ஜாதகத்தை கொண்டு வந்து காமிச்சு உங்களுக்கான தீர்வுகள் என்னங்கிறத பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இன்கம் வருது, செலவு பண்ணுறோம், நமக்கு தான் நேரம் நல்லா இருக்கே அப்படின்னு டக்குன்னு செலவு பண்ணிடக்கூடாது. ரொம்ப ஜாகிரதையாக பொறுமையாக நம்ம வருமானம் என்ன, நாம் யார், நம்ம எந்த நிலமையில இருக்கோம், நமக்கு எது தேவை எது தேவையில்லை, இதெல்லாம் யோசித்து செலவு பண்ணணும். பணம் மொத்தமாக வருதுன்னு பட்டுன்னு செலவு பண்ணிடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா பேசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத வகையில் மிகப்பெரிய பணத்தை வந்து முடக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரித்து போடணும். டைவர்சிஃபைடு இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய அளவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசியை மேற்கொள்ளணும். என்னதான் சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் சில கான்சிக்வன்சஸ் அவர் கொடுப்பார். கண்டிப்பாக அவர் உங்களுடைய பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஹெல்த் கான்சிக்வன்சஸ் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். எந்தெந்த வகையில் வெளியில் போய் ஹோட்டல் ஃபுட்டு அதிகமாக சாப்பிட்றது, வெளியில் வந்து அஜீரணமாகாத ஃப்ரைடு ஐட்டம்ஸை சாப்பிட்றது, தேவையில்லாத உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது, எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்றது, தேவையில்லாத நேரத்தில் சாப்பிட்றது, இது ரெண்டுமே உங்களுடைய ஹெல்த்தை வந்து காலி பண்ணிடும். நீங்கள் கவனமாக இருந்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். Health is wealth. நீங்கள் நல்லா இல்லைன்னு சொன்னால் 50 கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் ஒரே ஒரு 3 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்கன்னா அத்தனை பைசாவும் காலி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் வலி வேறு, மனசுலேயும் சரி உடல்லையும் சரி வலியாகவும் இருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை என்பது ராசி மேலேயே விழுவதனால, மந்தகாரகன் சனி பகவான் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேசினஸ் வரும், எதிர்மறையான எண்ணங்கள் வரும். ஜென்ரலாக ரிஷபராசி என்பர்கள் சந்திரன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினால மைண்ட் வேகமாக டக்கு டக்கு டக்குன்னு செயல்பட்டு இருக்கும். இப்போ வந்து அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டாக ஸ்லோவாக போகும். ரொம்பவும் ஸ்லோவாகவும் போகக்கூடாது, ரொம்பவும் ஃபாஸ்ட்டாகவும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ரொம்ப ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு காரணம் இது ரிஷபராசி என்பர்களுக்கு. இப்போ சனி பகவானுடைய ஏழாம் பார்வை என்பது உங்களுடைய பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தில் விழுவதனால குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைன்னு ஏற்கனவே சொன்னோம். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் நீங்கள் எது டாப் ப்ரையாரிட்டின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் உங்களை தடைகளையும் தாமதங்களையும் சனி பகவான் ஏற்படுத்துகிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஜாக்கிரதையாக இருக்கணும். 2. மூணாவது, சனி பகவானுடைய 10ஆம் பார்வை என்பது உங்களுடைய 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம் தனுசு ராசியில் விடுறதுனால நீங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னு நம்ம சொன்னோம். நீங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஃபுட் பாய்சனிங், இல்லை வேறு சில உடல் உபாதைகள் வரலாம், அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். கூடிய மட்டும் அவுட் சைட் ஃபுட்டை தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு காலகட்ட கலாச்சாரத்தில் வீட்டில் சமைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. எல்லா பொருளும் இருக்குது. வீட்டில் வேணுங்கிறத சமைச்சு அப்படியே குடும்பத்தோடு ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப விரலை வெட்டு என்ற அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாருமே ஹோட்டல் கலாச்சாரம், அந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல் இப்படி சாப்பிடு. இது வந்து எப்படின்னா கையில் காசு இருக்கோ இல்லையோ செலவழிச்சுட்டு பின்னாடி அதை சம்பாதிக்கிறதுங்கிற மாதிரியான கலாச்சாரத்தில் நம்ம போயாச்சு. தயவு கூர்ந்து இது மூலியமா நான் வேண்டி கேட்டுக்கிறது, கூடிய மட்டும் தேவையில்லாத வகையில் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அது ஒரு ஸ்டேட்டஸ் கியோ கிடையாது, அது என்ஜாய்மெண்ட்டும் கிடையாது. வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு அழகாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல மகிழ்ச்சியாக பேசிக்கிறது தான் உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள். ஆக தீர்வுகளை நோக்கி நம்ம பேசும்போது சனி பகவானுடைய தீர்வுகளில் முக்கியமான முதல் தீர்வு ரிஷபராசி அன்பர்களுக்கு முடிஞ்சால் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய, காரைக்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் சந்நிதிக்கு சென்று வந்து நலதீர்த்தத்தில் நீராடி அவருக்கு ஒரு அபிஷேகம் செய்து தான தர்மங்களை செய்ய வேண்டும். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாஹாத், இந்த மந்திரத்தை 108 முறை தினமும் ஜபம் செய்யணும். மூணாவது, எல்லா ராசிக்கும் சொல்றது தான், தான தர்மங்களை தவறாமல் செய்ய வேண்டும். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, உங்களால் முடிஞ்ச ஆடைகளை கொடுக்கறது, உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறது, கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் செய்யும் பொழுது பிறவியற்ற பலனை கொடுப்பார் சனி பகவான். பிறவியே இல்லாத ஒரு முக்தி நிலையை கொடுப்பார் சனி பகவான். சனி பகவான் கொடுக்கக்கூடியது அத்தனையும் அனுபவமே, அவர் கொடுக்கிறது அடியல்ல என்பதை மனதில் நிறுத்தி மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை என் உயிரினும் மேலான ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.